வணக்கம் சார்.
காற்று அடிச்சு பீஸ் போச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இயற்கை தானே அது. உடனே நீ வந்து மெசேஜ் உடனே ஒரு பத்து நிமிஷம் சம்பளம் உடனே இதில் போட்டுறியா?
இப்போ இப்போ சொல் இப்போ போடலையா?
நேற்று தான் போன சொல்கிறேன், உடனே போட்டுருவியா நீ?
நேற்று இல்லை, காலையில் தானே, காலையில் தானே.
காலையில் தான் நீ போட்டுருவியா நீ? எதுக்கு இபி ஆஃபீஸ்க்கு இது?
ஆ சரி, அதுக்கு நேற்றுக்கு நான் சொன்னேன்.
எதுக்கு இபி ஆஃபீஸ்க்கு இது? நீ ரெக்கார்ட் பண்ணு, நீ யாருன்னா அனுப்பு, ரெக்கார்ட் பண்ணு.
அது நேற்றுக்கு பசங்க இன்னும் போடலையா?
இப்போதாங்க எனக்கு ஜெய் சொன்னார்.
சரி,
ஆ எப்படி உடனே எல்லாத்தையும் அப்படியே பண்ணிடுவியா நீ? இயற்கையை வந்து காற்று அடிக்குதுங்க, கம்பம் விழுது.
அதில் காலையில் ஏன் காத்துச்சியா?
ஆ காற்றுல காற்று அடிச்சு இல்லை, நைட்டு பிரேக் டவுன்.
ஆ ஆ
நீங்க வா,
அது இல்லை சார், காலையில் காற்றடிக்கலையே.
இருங்க, இங்கே வாங்க.
காலையில் நாலு முறை கரண்டாக போவே நான் ஃபோன் பண்ணேன்.
நீ நீ எப்படி எதுக்கு ஃபோன் பண்ணுற?
ம் ஆ ம்
கரண்ட் ஆஃப் ஆகும், வரும் போகும், எல்லாத்துக்கும் பண்ணக்கூடாது. ஒன் ஹவர் இல்லையா, இல்லை ரெண்டு மணி நேரம் இல்லையா, அப்போ தான் சொல்லணும்.
சார் நாலு முறை கா
ஏங்க நீ நாலு மணி நேரம் நாற்பது மணி நேரம் ஆகட்டுங்க, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
ஆ
சரி வேலை ஆகணும்.
ஏங்க இருமா, ஒரு நிமிஷம் இருமா.
சார்
ஏய், நீ ஏன்டா ஃபோன் பண்ணி எனிஷா?
என்ன அப்படியே நீ உடனே இதில் போட்டால் யாராவது பயந்துருவாங்களா? நான் கீப்பிட்டல.
இப்போ நான் உங்களை பேர் சொன்னேண்ணா.
ஆ இல்லை, ஏன் இதில் போகிற, ஏன் மெசேஜ் இல்லையா போடுற?
ஆ இப்போ நேற்று நீ வரதே முதல்ல தப்பு.
எது நீ ஒன்று நீ என் கூட வரையா?
ஆ
நைட்டு ஒன்று கூப்பிட்றேன், வரையா டெய்லியா?
சரி, நான் ஏன் சார் நான் ஏன் சார் வரணும்
நைட்டில் வரையா நீ? அப்புறம் என்ன நீ வேலைன்றது உனக்கு தான் தெரியும்.
சார்? அது உங்கள் டியூட்டி சார், அது நான் ஏன் சார் வரணும்
நைட்டும் பகலும் இருங்க, நைட்டும் பகலும் வரப்பில் நடக்கிறான், புல்லு நடக்கிறான், உனக்கு தான் தெரியும். இந்த பார், இந்த இடத்துல உனக்கு போய் நீ வருவியா நைட்டில்?
சார்? நேற்றுக்கு வந்து பேசுறது முதல் தப்பு.
இந்த பார், நீ என்கிட்ட பேசு, அவங்ககிட்டலாம் பேசாத, என்கிட்ட பேசு.
நேற்றுக்கு வந்து நீங்கள் பேசக்கூடாது. ஆ ஆ
நீ வந்து இதுக்கப்புறம் பத்து நிமிஷம் ஆகும், அரை மணி நேரம் ஆகும், நீ திரும்ப இது போட்டுன்னு வச்சுக்கோ, நான் டிஎஸ்பிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ஆ ம்
என் மச்சான் எஸ்ஐ, இதே டவுன் எஸ்ஐ, உடனே உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்,
ம் ம் ம்
ஏய்
ஞாபகம் வச்சுக்கோ,
ம் சரிங்க சரிங்க சார், கொடுங்க சார்.
லூசா,
புரியுதா?
சரிங்க சார், கொடுங்க சார்.
ஆ நீங்கள் வந்து ஃபிலிம்லாம் காமிக்க தெருவில், ஆ இதான் காமிக்கிறேன்.
ஆ கொடுங்க சார். நான் என்ன ஃபிலிம் காமிக்கிறேன்?
என்ன அப்படியே கரண்ட் ஆஃப் ஆகக்கூடாது, இது ஆகக்கூடாது, காற்று அடிச்சுன்னா மட்டை விழும், தென்னை விழும், எல்லாம் விழும்.
ஆ ஆ ஆ
கரண்ட் ஆஃப் ஆகும், பீஸ் போகும், ஒயர் ஷார்ட் ஆகும்.
ம்
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இல்லைன்னா கூட ஒரு மணி நேரம் கூட கேட்கலாம்.
சரி சார்,
பத்து நிமிஷத்துக்கு நீ உடனே உடனே ஃபோன் பண்ணுற.
சரி சார், ஓகே.
இதுக்கப்புறம் நீ பேச, நான்ன்றது நான் காமிக்கிறேன்.
சரிங்க சார், Okay sir, okay
ஆ
ஏய் என்னது லூ லூஸ் மாரி? நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு என்ன பண்ணுறது?
ஆவுச்சுன்னா உடனே அப்படியே கம்ப்ளைண்ட். என்ன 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 ஒரு கரண்ட் பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு? கரண்ட் பற்றி என்ன தெரியும்?
சார். நைட்டு நேற்றுக்கு ஒம்பது மணிக்கு நீ பேச தப்பு போகல.
எது
நீங்கள் டிஎஸ்பியில் நீ எங்கே வேணாலும் போய் பேசுங்க சார்.
டிஎஸ்பி இல்ல, நீ எங்க வேணாலும் பேசு, நாளைக்கு உன்னை வந்து எங்க பார்க்கணும் என்ன சொல்லு, நான் வரேன்.
ஆ ம் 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 சரி சார், ஓகே.
அதுக்கப்புறம் நீயே நானும் பாத்துக்கலான்றேன். ஆ திரும்ப கம்ப்ளைண்ட் போடுறது ஃபர்ஸ்ட் லாஸ்ட் நிறுத்திக்கோ.
ம் ஓகே. சரி சார், ஓகே.
ஆமா, வேற மாதிரி ஆயிடும் அப்புறம்.
சரி சார், ஓகே சார். ஓகே அப்பா. ம்.